கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் உங்களை ஆசிர்வதிப்பாராக. இயேசுவினுடைய இன்றைய இறைவாக்கு, ஒரு பணக்கார இளைஞன் இயேசுவிடம் வந்து, நான் நிலைவாழ்வு பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். ஆண்டவர் அவனை பார்த்து, கட்டளைகளை கடைபிடி, நன்மையை பற்றி ஏன் என்னை கேட்கிறீர் என்று கேட்கிறார். அப்போது அவன் சொல்லுகிறான், எவற்றை என்று கேட்கின்ற போது கட்டளைகளை கடைபிடி. அவர் பத்து கட்டளையை சொல்லுகிறார். அவன் சொல்லுகிறான், இவற்றையெல்லாம் நான் சிறு வயது முதல் கடைபிடித்து வருகிறேன். ஆண்டவர் அவனை பார்க்கிறார். பார்த்துவிட்டு, நீ நிறைவு பெற விரும்பினால் போய் உனக்குள்ள செல்வத்தை எல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடு என்கிறார். நான் நிலைவாழ்வு பெற, நிறைவு பெற என்ன செய்ய வேண்டும்? இந்த கேள்வியை இந்த நாகரிக மனிதன் கேட்க தயாராக இருக்கிறானா என்பதுதான் இன்றைய நாளில் கேட்கப்படுகின்ற கேள்வி. நான் நிலைவாழ்வு பெற நான் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய பயணத்தில் அறநெறியும் ஆன்மீகமும் நல்லவைகளுக்கு நல்லவைகளை நோக்கி வழிநடத்தும். இந்த அறநெறியும் ஆன்மீகமும் எல்லா சட்டங்களிலும் மறைந்திருக்கிறது. எனவேதான் நாகரிக மனிதனையும் எல்லாரையும் பார்த்து சட்டங்களை கடைபிடி என்கிறார்கள். அது சாலை ஓர சட்டங்களாக இருக்கலாம், மனிதர்களுடைய வாழ்க்கை முறையினுடைய சட்டங்களாக இருக்கலாம், பிறரை அன்பு செய்கின்ற சட்டங்களாக இருக்கலாம், நிறுவனங்களின் சட்ட சட்டங்களாக இருக்கலாம். எவை எப்படி இருப்பினும் சட்டங்களை கடைபிடி. சட்டங்களை கடைபிடித்தால் அங்கே ஒரு அறநெறியும் ஒரு ஆன்மீகமும் இருக்கும் என்பதுதான். அதுவும் நிறைவு பெற விரும்பினால், இந்த சட்டங்களிலே நிறைவு பெற விரும்பினால், ஆண்டவர் அவனை பார்த்து சொல்கிறார், போய் உனக்கெல்லாம் விற்றுவிட்டு ஏழைகளுக்கு கொடுத்து விட்டு பிறகு என்னை பின்பற்றி வா. அவன் முகவாட்டத்தோடு சென்றான். இங்கே அவன் நம்பியிருந்தது அவனுடைய அறநெறியையும் நல்வாழ்க்கையையும் ஆன்மீகத்தையும் அல்ல, மாறாக அவனுடைய சொத்துக்களை.
அவனுடைய உண்மையான வாழ்க்கை முறைகளை அவன் நம்பவில்லை. இந்த உண்மையான வாழ்க்கை முறை ஒருவனை நல்லவைகளை நோக்கி வழிநடத்தும் என்பதை அவன் நம்பவில்லை. மாறாக தன் சொத்துக்களை நம்பியிருந்தான். எனவே அவன் முகவாட்டத்தோடு சென்றான். இந்த கேள்வியை இந்த நாகரிக மனிதன் இன்றைய நாளிலே கேட்க அழைக்கப்படுகிறார். நான் நிலைவாழ்வு பெற நான் செய்ய வேண்டிய நன்மை என்ன? நம்முடைய வாழ்க்கையில் இந்த கேள்வியை மீண்டும் மீண்டும் கேட்க வேண்டும். நான் நல்லவனாக வாழ்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? நான் உண்மையானவனாக இருப்பதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? நான் கடவுளின் பயமுள்ள மனிதனாக இருப்பதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? என்னுடைய வாழ்க்கையில் நான் நேர்மையுள்ள மனிதனாக, என்னுடைய கடமைகளில் நான் நேர்மையுள்ள மனிதனாக இருப்பதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? இந்த கேள்விகளை நாம் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். கேட்டுக்கொண்டே இருக்கின்ற போது ஆண்டவரின் பதில் தொடர்ந்து நமக்கு தந்து கொண்டே இருக்கும். ஆண்டவருடைய பதில் ஆன்மீகமும் அறநெறியும் சட்டங்களில் பொதிந்திருக்கின்ற விஷயங்களை நாம் செவ்வனை செய்கின்ற போது அவைகள் நம்மை கடவுளின் பாதைக்கு இட்டு செல்லும் என்பதுதான். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையை உம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரிப்பதற்காகவும் எங்களோடு பயணம் செய்வதற்காகவும் நன்றி. உமது கோலும் நெடுங்கழியும் எங்களுக்கு ஆதரவாய் இருக்கிறது. உமது தெய்வீக சக்தியை எங்களுக்கு தாரும். உமது அருளை எங்களுக்கு தாரும். உமது வல்லமையை தாரும். நான் என்றும் உம்முடைய பிள்ளைகளாய் வாழ வரம் தாரும். எங்களையே நாங்கள் கேள்வி கேட்கவும் அதன் மூலமாக நல்லவைகளை நோக்கி நாங்கள் பயணம் செய்ய எங்களுக்கு வரம் தாரும். நல்லவைகளை செய்து கொண்டே எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை செலுத்த வரம் தாரும். சட்டங்கள் வழியாய், அறநெறிகள் வழியாய் எங்களுடைய ஆன்மீகத்தை நாங்கள் வளர்த்து கொள்ள எங்களோடு பயணம் செய்யும் ஆண்டவரே. அன்னைமரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமீன்.